ஏய், யார்கிட்ட பேசிட்டு இருக்கா? ஆ, யாரையோ திட்டிட்டு இருந்த மாதிரி இருந்துச்சு.
வேற யாரும் இல்லைங்க, அவதான் அஞ்சு.
உங்க அண்ணன் ஒய்ஃபா?
ஆமா ஆமா, அவள்கிட்ட தான் பேசிக்கிட்டு இருந்தேன். வேற யாருக்கிட்ட பேச போறேன்?
கொஞ்சமாவது அறிவு இருக்கா இல்லையா? பாவம் அந்த பிள்ளை, எப்ப பார்த்தாலும் அந்த பிள்ளை ஏதாவது ஒரு மாதிரி பேசிட்டே இருக்க. ஏன் அப்படி பேசுற? அழுக விட்டுக்கிட்டே இருக்கதான் உன்னோட வேலையா? சும்மா இருக்க மாட்டியா சுபா? கன்சீவா தானே இருக்கு. இந்த மாதிரி நேரத்துல பேச முடிஞ்சா நல்லா பேசு, இல்லைன்னா பேசாத. தயவு செஞ்சு இந்த பிள்ளைய பேசி மனசை கஷ்டப்படுத்திட்டு ஏன் உனக்கு இந்த தேவையில்லாத வேலை சுபா?
இங்க பாருங்க, நல்லா பேசலாம் தாங்க நான் ஃபோன் பண்ணேன் அவளுக்கு. ஆனால் அவள் பேசுனதெல்லாம் எனக்கு கொஞ்சம் கூட சரியில்லை. நல்லா தான் பேசலாம், எங்கே இருக்கா, என்ன பண்ணுறா, ஏன் சாப்பிட்டாளா வச்சாளா அண்ணேங்க. நான் இப்படி கேஷுவலாக பேசலான்னு தான் நான் ஃபோன் பண்ணேன். ஆனால் எங்கே இருக்கேன்னு கேட்டேன். எங்கள் அம்மா வீட்டிலன்னு சொன்னான். எப்போ வந்தேன்னே. உங்கள் அண்ணன் கூட்டிகிட்டு வந்து விட்டாரு, இனிமேல் இங்கே தான் இருக்க போகிறேன் அப்படிங்கிறாங்க. கல்யாணம் ஆகி மூணு மாதம் ஆகுது, அதுக்குள்ளே வளகாப்பு வந்துருச்சான். சரி ஓகே, அது எல்லாம் தெரிஞ்ச விஷயந்தான், அதை என்ன பண்ணுறது, நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது இல்லையா? அதுக்கப்புறம் வளகாப்பு வந்துருச்சுன்னு சொல்கிறா. அதுக்கு இப்போவே வந்துட்டாளாங்க. என் வளகாப்பு ஒரு பத்து நாள் இருக்கான், என் மொதல் நாள் வரக்கூடாதா? முடிச்சிட்டு திருப்பி போகக்கூடாதா? அண்ணன் பாவம் இல்லை, அதுவும் போக மாட்டாளாங்க, அங்கே தான் இருப்பாளாம். அழகாப்பு முடிஞ்சு அதுக்கப்புறம் எட்டாவது மாதம் ஒன்பதாவது மாதம் குழந்த பிறந்து அதுக்கப்புறம் முடிஞ்சு அதுக்கப்புறம் ஒரு மூணு நாலு மாதம் முடிஞ்சு போவாளாம். இன்னும் ஒரு வருஷமா கிட்டத்தட்ட எப்படி ஆறு ஏழு மாதத்துக்கு இங்கே தான் இருப்பாளாம். பாவம் இல்லை எங்கள் அண்ணன், அதுக்காக கல்யாணம் பண்ணுச்சு. கல்யாணம் ஆகி மூணு மாதத்துல இப்படி வந்துட்டா? அதோட குழந்தையா இருந்தால் கூட அது கொஞ்சம் சந்தோஷப்படும். அதுவும் இல்லை, கேட்டால் வேலை பார்க்க முடியலையாம். என்னங்க வேலை பார்க்க முடியல அவளுக்கு? யாருமே வேலையே பார்க்கலையா? நல்லா பிடிச்சி திட்டி விட்டேன். என்னம்மா நீ இப்படிலாம் பேசாத, ஒன் கொஞ்சமாவது உனக்கு ஓவராக தெரியலையா? இது ஆறு மாசமா இங்கே தான் இருக்க போகிறேங்கிற, ஏதோ வந்தியா நாலு நாள் இருந்தியா போனமான்னு இரு. இது வரைக்கும் காலையில் வந்தீன்னா சாயங்காலம் ஓடுற நீ இப்போ என்ன வந்து தங்குறதுக்கு வந்துட்ட?
சுபா, அதான் அந்த பிள்ளையால ஒன்றும் பார்க்க முடியலன்னு சொல்லுதுல்ல, வேலையெல்லாம் பார்க்க முடியலன்னு சொல்லுதுல்ல, அப்புறம் எப்படி அதெல்லாம் பார்க்க முடியும்? ஆ, எப்படியா இருந்தாலும் ஆ, வேலைக்காரங்க என்னதான் இருந்தாலும் அதுக்குன்னு கொஞ்சம் நெஞ்சம் சமையல் வேலையெல்லாம் அதுதான் பார்க்குது. ஏன்னா உங்க அண்ணன் சமையலுக்கு ஆள் இல்லை, உங்க அண்ணி அண்ணன் ஒய்ஃப் தான் பார்க்குது. அப்போ அதெல்லாம் பார்க்க முடியலன்னு அந்த பிள்ளை சொல்லுது இல்ல, அப்புறம் என்ன உனக்கு?
அவங்க அம்மா வீட்டில் இருந்தா இருந்துட்டு போகுது, உங்க அண்ணனை கொண்டு போய் அங்க விட்டுட்டு போறாரு. நீ ஏன் ரொம்ப கொதியா கொதிக்கிறா? உன் வேலை என்னமோ அதை பாரு சுபா. அவங்க ஃபேமிலியில நீ மூக்க நுழைக்காத. இப்ப என்ன அந்த பிள்ளைய அழ வச்சுட்டு போனை வச்சுட்டியாக்கோ?
ஆமாம், சும்மாவா? பாவம்ல, எனக்கு அவ்வளோ கடுப்பாக வந்துருச்சு. அதான் நல்லா பிடிச்சி திட்டி விட்டு எங்கள் அண்ணன் வாழ்க்கையவே கெடுத்துட்டா பாவம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டேன்.
உனக்குன்னு மனசாட்சி ஒன்று இருக்கா இல்லையா? என்னதான் இருந்தாலும் உங்க அண்ணன் தானே அந்த பிள்ளைய கட்டினது. என்னமோ அந்த பிள்ளை உங்க அண்ணனை தான் கட்டி போயின்னு ஒத்த ஒத்த காலில் நின்ன மாதிரி பண்றா. உங்க அண்ணன் அந்த பிள்ளைய கட்டணும்னு தானே கட்டினாரு. இதெல்லாம் ஓவர் சுபா, ஓவரா இருக்கு. இப்படிலாம் நான் பண்ணாதீங்க என்ன.
எல்லாம் தெரிஞ்ச மாதிரி பேசாதீங்கங்க. என்ன பண்ணாதீங்க இல்லை என்ன பண்ணாதீங்கன்னு கேட்டேன். ஓ, ஒரு அளவு தாங்க. ஆமாம், பண்ணுச்சுதான். இவ வேணான்னு சொல்ல வேண்டியதானே? இல்லைங்க வேண்டாங்க சொத்து வராதுன்னு. இவங்க வீட்டில் அதுக்கு மேலே இவங்க அப்பாலேருந்து எல்லாம் ஆனால் கட்டிக்கிறேன் கட்டிக்கிறேன் கட்டிக்கிறேன்னு சொல்லி கட்டி வச்சு எங்கள் அண்ணன் வாழ்க்கை இப்போ போச்சு. பாவம், அது வெளியில் சொல்ல முடியாமல் எங்கள் அண்ணா இருக்குது. ஊருக்கு போகிறேன்னு சொன்னோன்னே அது என்ன பண்ணும்? சரி போய் தொலைன்னா கொண்டு போய் விட்டுருச்சு போல. பாவம்ல, வளகாப்பு முடிச்சு வரக்கூடாது, அதுவும் வரமாட்டாளாம். அதுவும் வராமல் அங்கே தான் இருப்பேன். ஒன்பது மாதம் பத்து மாதம் குழந்த பிறந்து அங்கிட்டு ஆறு மாதம் இங்கே தான் இருப்பேன்னா என்னங்க இதெல்லாம்? அது அங்கே என்ன ஒத்தி யாருமே கிடையாது தானே அதுக்குன்னு. இந்த பிள்ளை தானே இருக்கணும். இப்படி பண்ணுதே, அந்த அளவுக்கு அங்கே முடியல.
சுபா, எல்லாம் ஒரு அளவு தான் சுபா. இனிமே அந்த பிள்ளைகிட்ட ஃபோன் பண்ணி திட்டுற வேலையெல்லாம் வச்சுக்காத, சரியா? உன்னோட வேலை என்னமோ அதை மட்டும் பாரு. உங்க அண்ணன் உன்கிட்ட எதுவும் சொன்னா மட்டும் பாத்துக்க, இல்லையா உன் வேலையை மட்டும் பாரு.
அது இதெல்லாம் வந்து என்கிட்ட சொல்லிட்டாங்க இருக்கும், நாமளாக தான் பேசணும். ஆ, அதை விட்டுட்டு உன் வேலையை பாரு உன் வேலையை பாருன்னு என்ன மட்டும் சொல்லிட்டு இருக்கீங்க?
உன்கிட்ட எல்லாம் பேச முடியாது, என்னமோ பண்ணு.
பேசாம நம்ம சரவணனை வர சொல்லி வீட்டுக்கு போயிடுவோமா? ஆ, பாவமாக இருக்குதான் ஒரு பக்கம் பார்க்கும்போது. அவங்க சொல்கிறத பார்த்தா நம்ம ரொம்ப ஓவராக தான் பண்ணுறோமோ அப்படி தான் எனக்கு தோணுது. பேசாமல் ஈவினிங் போல் சரவணன் வர சொல்லி நம்ம வீட்டுக்கு நம்ம போயிடலாம். எதுக்கு சும்மா இங்கே இருந்துட்டு? அந்த அப்படி பேசுகிறாங்க அவங்க தங்கச்சி. அப்புறம் அவங்க தங்கச்சி கஷ்டமாக தானே இருக்கும். என்னதான் இருந்தாலும் கல்யாணம் ஆகிட்டு மூணு மாதத்துலேயே பிரிஞ்சு இப்படி வந்தால் எவ்வளோ கஷ்டமாக இருக்கும் அவருக்கு. அவரோட மனநிலையை நம்ம புரிஞ்சுக்காம நாம் பாட்டுக்கு அங்கேருந்து கிளம்பி வந்துட்டோம். பாவம் தானே. அப்படி தான் பண்ணணும். கால் பண்ணி சரவணன் இப்படியே வாங்க, நம்ம அப்படியே வீட்டுக்கு போயிடலான்னு அவர்கிட்ட சொல்ல தான் போகிறேன். எதுக்கு வம்பு, நம்ம பாட்டுக்கு அங்கே போய் இருக்கலாம், வரும்போது வந்துக்கரலாம்.
அஞ்சு எதுக்குடி அழுவுற? ஒன்றும் இல்லைம்மா, சும்மா. ஏய் எதுக்கோ அழுதுகிட்டு இருக்கா, கேட்டால் ஒன்றும் இல்லைம்மாங்கிற. அம்மாட்ட சொல்ல மாட்டியா? சொல்லுடி, எதுக்காக இப்போ அழுதுகிட்டு இருக்க? யார் உன்னை என்ன சொன்னாக சொல்லு, யார் உன்னை என்ன சொன்னாக? யாரும் என்னை எதுவும் சொல்லலை, சும்மா தான். உன்னை மொத திட்டினதுக்கு தானே இப்போ நீ அழுதுகிட்டு உட்காந்துருக்க. நீ ஏன் நினச்சி பாரு, திட்டாம என்ன செய்வாங்க? அந்த பையன் விருப்பப்படி கொண்டு வந்து விட்டா கூட பரவாயில்ல, அந்த பையன் விருப்பப்படி கொண்டுட்டு வந்து விடலை, நீயா தான் கிளம்பி வந்திருக்க. அதுதான் அம்மா உனக்கு நல்லதுக்கு சொல்கிறேன். அம்மா அதை நினச்சிதாம்மா அழுகிறேன். எதை நான் திட்டினதையா? திட்டினது இல்லைம்மா, இப்படி வந்துட்டோமேன்னு. அவங்க தங்கச்சி ஃபோன் பண்ணுச்சுமா சுபா. அப்படியா, என்ன சொன்னுச்சு? மா சரியான திட்டு திட்டுதுமா, அது பாட்டுக்கு எப்போவுமே என்கிட்ட இப்படிதாம்மா பேசுது, கஷ்டமா இருக்குமா. உன்ன திட்டினாளா? எதுக்குடி அவ உன்னை திட்டுறா? நீ என்ன பண்ணனு உன்ன அவ திட்டுறா? உன்னை திட்டுறதுக்கு அவளுக்கு என்ன இருக்கு? எங்க அண்ணனை விட்டுட்டு இப்படி வந்துட்ட, இனி ஆறு ஏழு மாசத்துக்கு இங்கே தான் இருக்க போறேன்னு வேற சொல்ற. பாவமா தெரியல எங்கள் அண்ணனை பார்த்தா உனக்கெல்லாம். கல்யாணம் ஆகி மூணு மாசத்துல இப்படி பிரிஞ்சு வந்துட்ட, என்ன அப்படி பண்ற அப்படி பண்ற, அதுவும் நீயா கிளம்பி வந்திருக்க, அது போ சொல்லி கூட வரல நீ அப்படின்னு அது பாட்டுக்கு திட்டுதுமா, ரொம்ப திட்டுறாங்கம்மா. கஷ்டமாக போச்சுமா, இவ்வளோ நேரம் அவ்வளோ பேச்சும்மா, எங்கள் அண்ணன் வாழ்க்கையை கெடுத்துட்ட, பாவம் எங்கள் அண்ணன் அப்படி இப்படின்னு பேசுதும்மா, கஷ்டமாக இருக்குமா. அதை நினச்சி தான் நான் இப்போ அழுகிறேனே. அம்மா சொன்னதுக்கு கோவப்பட்டியில பத்தி அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு அதை தானடி அம்மாவும் சொல்கிறேன். எனக்கு மட்டும் இந்த எண்ணம் இருக்காது, எல்லாத்துக்கும் இருக்கும் சரியா? என்னதான் உன் உடம்பு முடியாமல் இருந்தாலும் அந்த பையன் உன்னை நல்லா பார்த்துக்கொண்டி. எங்க என்னால் அது பண்ண முடியலங்க இது பண்ண முடியலங்க நீ சொன்ன அப்படின்னா அந்த பையன் உன்னை நல்லா பார்த்துக்கும். அதை விட்டுப்புட்டு இப்படி வீட்டை நான் போகிறேங்க வைக்கிறேங்க நீயா கிளம்பி வரவோ அது மனசாட்சி இல்லாமல் சரி அந்த பிள்ளை கிளம்புதே நம்ம எதுக்கு குறுக்க வேணான்ட்டு அம்மா கொண்டு போய் விட்டுடலாம் அப்படின்னு சொல்லி தான் கொண்டு வந்து விட்டுட்டு போகுது. இருந்தாலும் அவங்க தங்கச்சி எனக்கே ஒரு மாதிரி திட்டு திட்டு கஷ்டமாக இருந்து திட்டினேல, அது மாதிரி தானடி அவங்க தங்கச்சிக்கு இருக்கும். ஆமாம்மா உண்மைதான். அப்புறம் அதே மாதிரி தானே அவங்க தங்கச்சிக்கு இருக்கும். அதை தான் அம்மா சொல்கிறேன், அது மாதிரி தானே அவங்க தங்கச்சிக்கு அப்போ கவலையாக இருக்கும். அதான் அம்மா நீ வளகாப்புக்கு வா, என்னடா அம்மா நம்ம வீட்டுக்கு வந்திருக்கிறோம் அம்மா விரட்டுறாளேன்னு நினைக்காத என்ன. இப்படி போயிட்டு இன்னும் ரெண்டு நாள் கூட இருடி, போயிட்டு நீ வளகாப்புக்கு முத நாள் வாங்க வந்துட்டு அப்போ ஒரு ரெண்டு நாள் இருந்துட்டு நீ போ. அதுக்கப்புறமா டெலிவரி டேட் எப்போ வருதோ அப்போ நீ வந்துரு. அம்மாவே அந்த பையன்கிட்ட கேட்டு அம்மா ஒன்றா கூட்டிகிட்டு வந்துடுறேன் சரியா? அப்புறம் என்ன, அப்புறம் ஒரு ரெண்டு மாதத்துக்கு நீங்கள் இருக்கலாம், இருந்துட்டு அப்புறம் நீ போகலாம். என்னம்மா அதுதாம்மா முறை, இப்படியெல்லாம் வந்து இருக்கக்கூடாது. அந்த பையனுக்கு யார் இருக்கா சொல்லு? அந்த பையனுக்கு யாராவது இருக்காங்களா சொல்லு? ஒருத்தரும் இல்லைல்ல. அப்புறம் பாவம் இல்லை அந்த பையன்.
உன்னை விட்டால் யாரும் இல்லாத மாதிரி தான் அந்த பையன். எதுக்காக உன்னை கல்யாணம் பண்ணியிருக்கு? நீ நீ தான் அந்த பையனுக்கு அம்மா அப்பா எல்லாமே சொந்தமே நீதாம்மா. அதனால பாவம் கொஞ்சமாவது யோசிச்சு பார்க்கணும் அந்த பையனோட பக்கமும். அதுதான் அம்மா சொல்கிறேன், அதுதான் அவங்க தங்கச்சியும் சொல்லுது. அப்போ எனக்கே கோவம் வரும்போது அவங்க தங்கச்சிக்கு எப்படி கோவம் வரும், நம்ம அண்ணனை அப்படி பண்ணிட்டோமே, வச்சுட்டாங்களே வச்சாங்களேன்னு. அதுக்கு தாம்மா சொல்கிறாங்க. அதெல்லாம் கோச்சிக்கிறதுக்கு வேலை இல்லை. நீ சரவணன் தம்பிகிட்ட பேசு, பேசி வர சொல்லு நாளைக்கு, நாளை கழிச்சு கூட போ. என்னம்மா?
சரஸ்வதி சரஸ்வதி, ஏமா அஞ்சு, உங்க அம்மாக்கார இன்னும் அந்த பேச்சை விடலையா? உன்னைய துரத்துறதுலயே தான் இருக்காளா? ஏ சரஸ்வதி, என் பிள்ளை அப்படி என்ன பண்ணுது இந்த வீட்டுலன்னு சும்மா அந்த பிள்ளைய துரத்துறதுலே இருக்கா? பாவம் இது, எப்ப பார்த்தாலும் வந்ததுல இருந்து பாக்குறேன் நானும் அழுக விட்டுக்கிட்டே இருக்க. இப்போ திருப்பி அழுக விட்டுட்டியா? ஏன் அப்படி உனக்கு இந்த வேலை? மா அஞ்சு, இவகிட்ட பேச்சு வச்சுக்காத நான் சொல்றேன்ல. நீ எல்லாம் ஒரு பெத்த தாயா சரஸ்வதி, சும்மா அழுக விட்டுக்கிட்டு இருக்கிற அறிவு இல்லை உனக்கெல்லாம். அஞ்சு, நீ உள்ள போமா, உங்க அம்மா அன்னைக்கு ஒரு வழி பண்ணி விட்டுறேன்.
ஆமாம் ஆமாம், என் பிள்ளை வாழ்க்கையவே நான் நாசம் பண்ணுறேன். உன்ன மாதிரிலாம் ஒரு அப்பா இருந்தா பிள்ளை வாழ்க்கை கண்டிப்பாக நாசம் ஆகுந்தான். கொஞ்சம் கூட புரியாம அவ எதுக்கு அழுகுறான்னு அது தெரியாம என்னையே சொல்லிட்டு இருக்கிறியா? அவ நாத்தனார் ஏதோ அவளை திட்டினாலாம், அதுக்கு அவ அழுதுட்டு உட்காந்துருக்கா. அதை விட்டுட்டு நான் ஏதோ பண்ண மாதிரி என்னைய வந்து திட்டிட்டு இருக்கியலா நீங்க?
அவன் நாத்துனாரா? யாரு அந்த சுபாவாமா? ஏமா அஞ்சு, அந்த பொண்ணு எதுக்கு உன்னைய திட்டுது இப்ப?
இல்லப்பா இல்லப்பா, அவங்க திட்டெல்லாம் இல்லை, சும்மா எடுத்து சொன்னாங்க அவ்வளோதான்ப்பா. ஆ நீங்கள் டென்ஷன் ஆகாதீங்கப்பா. அவங்க என்ன ஏன் திட்ட போகிறாங்க? அதெல்லாம் இல்லை, நீங்கள் போங்கப்பா. நானும் அம்மா சும்மா தான் பேசிகிட்டு இருந்தோம். அம்மா என்னை எதுவும் சொல்லலாம் இல்லைப்பா, நீங்கள் போங்க.
என்னம்மா உங்க அம்மாக்காரி ஏதோ சொல்றா, உன்கிட்ட கேட்டா நீ மாத்தி மாத்தி பதில் சொல்ற, என் அப்பா கிட்ட எதுவும் சொல்ல மாட்டியா?
பா அப்படிலாம் ஒன்றும் இல்லை பா, ஒன்று சொல்கிறேன்ப்பா. நான் ரெண்டு நாள் நாளைக்கு இருந்துட்டு நாளை கழிச்சு நான் ஊருக்கு போகிறேன்ப்பா. இல்லைன்னா சாயங்காலம் கூட போயிட்டு நான் வளகாப்புக்கு முத நாள் வரேன்ப்பா. அப்புறம் வந்துட்டு டூ டேஸ் இருந்துட்டு அதுக்கப்புறம் டெலிவரி டேட் அப்போ வரேன்ப்பா. பாவம்ப்பா சரவணன், அவங்கள யோசிச்சாலும் பாவமாக இருக்குது. அவங்க ஆஃபீஸ் போயிட்டு வந்து ரிலாக்ஸாக என் கூட ஜாலியாக பேசிகிட்டு இருப்பாங்கப்பா. ஆனால் வீட்டில் நான் இல்லைன்னா ஃபீல் பண்ணுவாங்கன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் யோசிக்காமல் நான் பாட்டுக்கு கிளம்பி வந்துட்டேங்கப்பா. அதான் இப்போ யோசிக்கிறேன், பாவமாக இருக்குது. அப்படி நான் வந்திருக்க கூடாது, தப்பு தானே என்னதான் இருந்தாலும்.
அதனால இப்ப போறேன்னு சொல்றியாமா நீ?
ஆ ஆமாப்பா, யோசிச்சு பார்த்தேன். வேற வழி தெரியல எனக்கு, போய் தான் ஆகணும்.
என்னம்மா சரஸ்வதி, உன்னோட வேலையா இதெல்லாம்?
உன்னா என்னோட வேலை. அவளாக யோசிச்சு இப்போ தான் ஒரு நல்ல முடிவு எடுத்திருக்கான்னு நான் நினைக்கிறேன். அது உடனே என்னோட வேலையா?
ஆமா, உன்னோட வேலை தான் நானும் நினைக்கிறேன். நீ பண்றது தானே இதெல்லாம்.
பா அம்மாவை திட்டாதீங்கப்பா, நிஜமாதான்ப்பா நான் சொல்கிறேன். நான் கிளம்புறேங்கப்பா.
என்னமோ பண்ணு, அதுக்கு மேல உன் விருப்பமா, என் பேச்செல்லாம் நீ கேட்க மாட்ட.
அப்படியெல்லாம் இல்லைப்பா, கேட்காம நான் இங்கே வந்தேன். ஆனால் யோசிச்சு பார்க்கணும்லப்பா அவங்க பக்கமும். அவங்க கல்யாணம் பண்ணது எதுக்கு, பாவம் இல்லையா? அவங்க ஃபேமிலியில் யாருமே கிடையாது. இப்போ நான் தான் ஒருத்தின்னு இருக்கேன், அவங்க தங்கச்சி ஒருத்தி மட்டும்தான். அப்போது பாவமாக இருக்குல்லப்பா, அப்படிலாம் விட்டு வர்றது நல்லது இல்லைப்பா.
என்னமோ பண்ணு, அதுக்கு மேல ஏதாவது ஒரு பிரச்சனைன்னு அப்பா கிட்ட சொல்லக்கூடாது.
சேச்சா அதெல்லாம் நான் சொல்ல மாட்டேங்கப்பா.
சரிம்மா.